வண்டித்துறை கருப்பு போயிருக்கிறோமா?
ஆ போயிருக்கேன்.
வண்டித்துறை கருப்பு போயிருக்கிறோம் இல்லையா? அதை கும்பிட்டு இது பண்ணதுனால எனக்கு எங்கேயாவது வந்து வாக்கு வரணும். அங்கெல்லாம் அவ்வளோ ஒரு நாள் அவ்வளோ வாக்கு வராதான், ஒரே டைம் வந்து சரியா. அதனால் வந்து இங்கே வந்து இது பண்ணிவிட்டு எனக்கு அங்கேயாவது எனக்கு நீ தான் கூப்பிடல, அங்கேயாவது என்னை கூப்பிட வச்சு கொடுக்க சொல்லுன்னு நம்ம வேண்டிக்கிட்டோமா இல்லையா? சரி சார், கடைக்காரங்க பிரச்சனை தாங்க முடியல சாமி. சரிதா, கடைக்காரங்க பிரச்சனை தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. மனிதர கருப்பு நம்ம போயிடுவோமா? வண்டித்துறை கருப்பு வண்டித்துறை கருப்பு போயிருக்கிறோமா?
ஆ போயிருக்கேன்.
வண்டித்துறை கருப்பு போயிருக்கிறோம் இல்லையா? அதை கும்பிட்டு இது பண்ணதுனால எனக்கு எங்கேயாவது வந்து வாக்கு வரணும். அங்கெல்லாம் அவ்வளோ ஒரு நாள் அவ்வளோ வாக்கு வராதான், ஒரே டைம் வந்து சரியா. அதனால் வந்து இங்கே வந்து இது பண்ணிவிட்டு எனக்கு அங்கேயாவது எனக்கு நீ தான் கூப்பிடல, அங்கேயாவது என்னை கூப்பிட வச்சு கொடுக்க சொல்லுன்னு நம்ம வேண்டிக்கிட்டோமா இல்லையா? அப்படிதானே போய் சொல்லுமா?
ஆ
சாரி வேண்டிக்கிட்டோமா. அதனால் வந்து அவர் வந்து என்னோட எதிர்காலத்தில் அவர் வந்து அந்த பிள்ளைய கூப்பிட்டு சரி பண்ணி கொடு கருப்பசாமி அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்தது. அதே போல் உனக்கு கடன் பிரச்சனை அப்படின்னா தேவையில்லாமல் சில விஷயங்கள் வந்து தேவையில்லாம இது பண்ணி வாங்கி கொடுத்து நம்ம மாட்டிக்கிறோம். சில பிரச்சனைகள் இது பண்ணிட்டு இதில் எப்படி மேலே வர்றதுன்னு நமக்கு தெரியலை. அந்த கடனெல்லாம் அடைச்சி கொடுக்கணும். வேற என்ன வேணும்?
பையன் வேலைக்கு போகணும், வீட்டில் இருக்கான். பையன் வேலைக்கு போகணும்.
பையன் வேலைக்கு போகணும். வேலைக்கு போனால் போதுமா?
வேலைக்கே போக மாட்டான். வேலைக்கு போனால் போதும். வீட்டு வேலைக்கே போக மாட்டேன், போயிட்டாரு. வீட்டு வேலைக்கே போனால் போதும்.
வேலைக்கு போயிட்டு இது பண்ணிட்டு நம்ம கடனை கட்டி கொடுத்தா போதும் இல்லையா?
பரவாயில்லையா சார்?
ம் வேற என்ன வேணும்?
வீட்டுக்காரர் திருப்பி போக மாட்டேன்றாரு.
ம் உனக்கு என்ன பிரச்சனை?
அவர் மட்டும் வேலைக்கு வந்தாலும் அவர் இங்கே தொழில் செஞ்சுட்டு அந்த மாதிரி இருக்கணும்.
இல்லை இருக்க மாட்டார், இந்த தடவை போயிடுவார், பரவாயில்லையா? கடனை கட்டிட்டு வரணுமா?
இங்கே இருந்தாலும் கடன் கட்டினா போதும், எங்கே கடன் கட்டினா போதும் எனக்கு.
கடன் கட்டினா சரி. ஏன்னா வந்து நமக்கு டார்ச்சர் தாங்க முடியல சாமி. அப்படிதானே? மெயின் நமக்கு கடன் பிரச்சனை. எவன்கிட்டையும் பதில் சொல்கிற வேலை இருக்கக்கூடாது. ஒரு ஒரு வேளை கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக குடிக்கணும். அதானே? காப்பாற்றிடுவோம். வா, கடனெல்லாம் ஆடி மாதத்துக்குள்ளே கடனெல்லாம் அடைச்சி கொடுத்துட்றேன். புரியுதா? உனக்கு எப்படி வருமானம் வரும்னு தெரியல. கிளியர் பண்ணி விட்டு இது பண்ணா கருப்பசாமி ஆடி மாதம் கெடா வெட்டி விருந்து மக்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்றியா?
ஆ
செஞ்சிருவியா? காப்பாற்றி கொடுக்குறேன். உன் பையனையும் சரி பண்ணி கொடுத்து வேலைக்கு அனுப்பிச்சிட்றேன். உன் வீட்டுக்காரையும் இது பண்ணி கொடுத்துட்றேன். போதுமில்ல?
போதும் சார், போதும் சார்.
ஆ அங்கேருந்து வேண்டிக்கிட்டே வந்தியா? இன்னைக்காவது என்னை காப்பாற்றி கொடு சாமின்னு காப்பாற்றியாச்சா?